முன்னூத்தி மூணு இல்ல, நானூறு இல்ல, முன்னூத்தி எழுபது இல்ல, இருநூத்தி நாற்பது ஆயிடுச்சு. இனி அவர்களுடைய குடுமி எல்லாம் இவங்க கையில, இந்த ரெண்டு பேர் கையில அப்படின்னு ஜனநாயகத்தின் காவலர்களாக ரெண்டு பேரை நம்ம உயர்த்தி பிடிச்சோம்ல. அவங்களுக்கும் ஜனநாயகத்துக்கும் எழுமுனை அளவு கூட தொடர்பு இல்லைங்கிறத நம்ம பார்க்க வேண்டாமா?
பிரதமர் modi அவர்கள் நேரடியாக ஒரு எச்சரிக்கை அல்லது ஒரு செய்தி, இந்த பம்மாத்து வேகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரா?
அவங்க வந்து ரொம்ப தெளிவாக congress கட்சி அதை சொல்லுது. எதேச்சதிகாரத்துக்கு வழிவகை செய்யக்கூடிய எந்த செயலையும் நாங்கள் எளிதாக ஏற்றுக்கொண்டு விட மாட்டோம், எங்களால இயன்ற வரை அதை தடுப்பதற்கான முயற்சியில ஈடுபடுவோம் அப்படின்னு அஸ்ஸாம்ல இருந்து அந்த கோகாய், கௌரவ் கோகாய் வந்து சொல்றாரு. அந்த செய்தி தான் ரொம்ப முக்கியமான செய்தி. பரவலான இந்த மக்களுடைய உணர்வுக்காவது மதிப்பு கொடுத்து ஆரம்ப கட்டத்துல ஏதோ இணக்கமாக போற மாதிரி நடிக்கவாது செய்வாருன்னு எதிர்பார்க்கலாம், எதிர்பார்த்தோம். ஆனா உண்மையிலேயே பேச்சுவார்த்தைக்குன்னு ஒருத்தரை நியமிக்கிறீங்க, அவர் ஒருத்தரோட பேசுறாரு, திரும்ப அவர்கிட்ட பேசக்கூடிய அளவுக்கு அதிகாரம் இல்லாத நபராக பேச்சுவார்த்தை நடத்துறவர் இருந்ததுன்னா யாருக்கு அவமானம்? rahul gandhi கார்கேக்கு அவமானம்னு சொல்றாரு. நான் ராஜ்நாத் சிங்குக்கு தான் மிகப்பெரிய அவமானமாக அதை நினைக்கிறேன்.
இந்த சபாநாயகர் அப்படிங்கிற நடுவில் உட்காந்துருப்பாரு, எப்பா நீங்க பேசுங்க, எப்பா நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்ற பதவி தானே, அதுக்கு ஏன் இவ்வளோ சண்டை?
அவைக்கு தான் சொந்தம் மக்களவை தலைவர், அவைக்கு தான் சொந்தம் மக்களவை துணைத் தலைவர், ரைட்டு தான், ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க ஏன் ஓம் பிர்லான்னு சொல்றீங்க? ஏன் பிர்லா வேணும் உனக்கு? ஓம் பிர்லா உங்களுக்கு எதுக்காக வேணும்? கொடிக்குன்னில் சுரேஷையே நீங்க வந்து சபாநாயகரா ஏற்றுக்க வேண்டியதுதானே? AkhileshYadav தான் அதுக்கு தயாராக இல்லை அப்படின்னு பொதுமக்கள் மத்தியில கட்டமைக்கிறதுக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அப்படி பேசுறது. ஆனா இங்க வந்து தங்கள் இஷ்டத்துக்கு ஒரு பேரவை தலைவரை, மக்களவை தலைவரை முன்னிறுத்துவது, அத அதுதான் கன்வென்ஷன், அதுதான் மரபு, அதை எதிர்கட்சிகள் ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்றது. இங்க கருத்தொற்றுமைங்கிறதுக்கு பொருள் வந்து நாங்கள் என்ன முடிவெடுத்தாலும் நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்பதுதான்.
வணக்கம் நண்பர்களே, இது AranSei. நான் மகிழன். பல்வேறு அரசியல் சமூக நிகழ்வுகள் தொடர்பாக பல்வேறு ஆளுமைகள் சந்தித்து உரையாடி வருவோம். அதில் நான் சந்திக்க போன்ற சிறப்பு விருந்தினர் ஐயா ஜென்ராம் அவர்கள். ஐயா வணக்கங்க. ஐயா
வணக்கம் மகிழன்.
ஐயா இந்த சபாநாயகர் பதவி, இந்த லோக்சபா சபாநாயகர் பதவியை வச்சு தான் இனிதான் ஆட்டமே இருக்குது. ஆட்டம் காண்பிக்க போகிறார் சந்திரபாபு நாயுடு, இனிமேல் தான் ஆட்டமே இருக்குது, நிதிஷ்குமார் ஆடுற ஆட்டத்தை பாருங்க அப்படிலாம் பரவலாக பேசப்பட்டது. இப்போ அந்த சபாநாயகர் பதவி பற்றி அது வந்து திரும்பியும் பிஜேபி அவங்க கை கைக்குள்ளே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. நாளைக்கு அது தொடர்பாக தேர்தல் நடக்க இருக்குது. இப்போ அதுக்கு முன்னாடி இதை இன்டரிமாக ஒரு ஸ்பீக்கர் வைக்கும் பொழுது கூட congress சார்ந்த ஒரு நபர் அல்லது பிஜேபி சார்ந்த யார் எட்டு டேர்ம் இருந்திருக்காங்க அவங்கள தான் நீங்கள் மரபுப்படி அந்த நாடாளுமன்ற மரபுப்படி வச்சிருக்கணும், அதையும் கூட கொடுக்க மறுத்து அதை விட குறைவான எண்ணிக்கையில் அந்த ச ஏழு டேர்ம் மட்டும் இருந்த நபருக்கு கொடுத்து ஒரு அகநிலையிலிருந்து ஒரு இன்னும் அடிச்சு கிளப்பிடுவாங்கங்கிற அந்த இது எல்லாத்துக்குமே ஒரு சம்மட்டி அடி மாதிரி இருக்குது.
மூன்றாவது முறை பிரதமராக பொறுப்பேற்றிருக்கிறோம், இனி மூன்று மடங்கு மக்களுக்கு சேவை செய்வோம்னு நேற்று சொன்னார்ல பிரதமர். அதாவது நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றதற்கு பிறகு அந்த அதுவும் ஒரு ஆட்டம் ஆரம்பமான ஸ்டேட்மெண்ட் தான், ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்கிற மாதிரி தான் அதுவும். அது நேற்றே ஆரம்பிச்சிட்டாரு, அது இன்று தொடர்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நேற்று அந்த நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றுட்டு எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடியவர்கள் உறுப்பினர்களை சந்தித்து அப்படி வணங்க வணங்கி கொண்டே எதிர்கட்சி வரிசையில ஒரு சுத்து சுத்திட்டு வருவாங்கன்னு பல பத்தாண்டுகளாக இருந்த ஒரு மரபை நேற்று காற்றில் பறக்க விட்டார். மேபி அந்த சிவப்பு அட்டையோடு கூடிய அரசமைப்பு சட்ட கையேடு வந்து அவரை எரிச்சல் படுத்தி இருக்கலாம்.
எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த பேய் படத்துல சாமி படத்தை காமிச்சா சா அந்த பேய் வந்து ஓடி போயிடும். அது வந்து நீண்ட காலமாக இருக்கிற, இப்போ வந்து நீங்கள் சொல்கிறது வெறும் அது கான்ஸ்டியூஷன், அது வந்து ஒரு புக்கு தான். அதுக்குள்ளே தனியாக அந்த புத்தகத்துக்குள்ளே ஒரு தனியான ஒரு ஆற்றல் இருக்க வாய்ப்பு இல்லை. அதன் பொருட்டு ஏன் அவர் வந்து விலகி போக போறாரு?
ஆஹ் அதை நினைவூட்டுறாங்கல்ல அவங்க, அவர் பதவியேற்கும் போது அவருக்கு அவரை பார்த்து மட்டும் அதை நினைவூட்டுறாங்க. அதனால அது வந்து அவருக்கு அவமானகரமான ஒரு செயலாக தெரியுது, கடுப்பேத்துறாங்க. அதனால அந்த பக்கத்துக்கு போக வேண்டாம்னு போயிட்டாரு. அதனுடைய தொடர்ச்சி இல்லை. ஏன்னா ஆஹ் இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம்னு அவங்க சொன்னாங்கல்ல, மற்ற அறிஞர்கள்லாம் சொன்னாங்கல்ல, முன்னூத்தி மூணு இல்ல, நானூறு இல்ல, முன்னூத்தி எழுபது இல்ல, இருநூத்தி நாற்பது ஆயிடுச்சு, இனி அவர்களுடைய குடுமி எல்லாம் இவங்க கையில, இந்த ரெண்டு பேர் கையில அப்படின்னு ஜனநாயகத்தின் காவலர்களாக ரெண்டு பேரை நம்ம உயர்த்தி பிடிச்சோம்ல. அவங்களுக்கும் ஜனநாயகத்துக்கும் எழுமுனை அளவு கூட தொடர்பு இல்லைங்கிறத நம்ம பார்க்க வேண்டாமா? வரலாறு நமக்கு அதையும் கத்து கொடுத்துட்டு தானே போகும்.
இல்லை, அந்த வரலாற்றின் அந்த பக்கங்களை மறந்துட்டு நம்ம ஒரு மிதமிஞ்சிய நம்பிக்கையில ஒரு அதீதமான எதிர்பார்ப்புகளில் அடி தூள் அப்படின்னு இருந்துட்டோமோ?
அப்படி இருந்துட்டோம். அதனால ஸ்பீக்கர் பொசிஷன் வந்து அவங்க வாங்காம விட மாட்டாங்க. இல்லைன்னா அவங்க கட்சி தான் முதல்ல பலியாகும், விக்டிமே ஆக போறதே அவங்க தான். அதனால அவங்க வாங்காம விட மாட்டாங்க, ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு தான் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் இல்லைங்கிறத இப்ப பாத்துட்டு இருக்கிறோம். அப்ப கன்வென்ஷன் தொடர்பாக நீங்க சொன்ன மாதிரி அந்த புரோட்டம் ஸ்பீக்கர் தற்காலிக சபாநாயகருக்காவது சீனியர் மோஸ்ட்னு ஒரு கன்வென்ஷனை முன் வச்சு அவங்க கேட்கறாங்க, சுரேஷ அந்த பொறுப்புல விடுங்கன்னு. ஆனா அதையும் அவங்க கேட்கல, பாஜகல இருந்து தான் கொண்டு வராங்க. ஸ்பீக்கர் வந்து ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம், நீங்க தேர்வு செய்யற நபருக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க தயாராக இருக்கிறோம், எங்களுக்கு நீங்க வந்து டிப்டி ஸ்பீக்கரை கொடுத்துருங்கன்னு rahul gandhi, கார்கே, ராஜ்நாத் சிங்கோட ஒரு நெகோசியேஷன் நடத்துறாங்க. அங்க அதுக்கும் பாசிட்டிவான பதில் வரல. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல்களை வெற்றி பெற்று என்ன மனநிலையோடு ஆட்சி நடத்தினாங்களோ அந்த ஐந்து ஆண்டுகள் ஆட்சி நடத்தியதன் தொடர்ச்சியாக இப்போதும் அப்படித்தான் இருக்கிறார்கள் என்பதை தொடக்க காலத்துல பார்க்க முடியுது. இந்த தொடர்
ஸோ இந்த ஜனநாயக பாதுகாவலர்கள் எல்லோருக்கும் முதல் நாளே பிரதமர் modi அவர்கள் நேரடியாக ஒரு எச்சரிக்கை அல்லது ஒரு செய்தி, இந்த பம்மாத்து வேகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரா?
பரவலான இந்த மக்களுடைய உணர்வுக்காவது மதிப்பு கொடுத்து ஆரம்ப கட்டத்துல ஏதோ இணக்கமாக போற மாதிரி நடிக்கவாது செய்வாருன்னு எதிர்பார்க்கலாம், எதிர்பார்த்தோம். மீடியால உள்ளவங்க எல்லாம் கூட நம்பிக்கை இல்லைன்னாலும் ஒரு தொடக்க காலத்துல நிதின் கட்கரி, ராஜ்நாத் சிங் இந்த மாதிரி நபர்களை முன்னிறுத்தி எதிர் எதிர்கட்சிகளோட கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு கூட்டுறவு, கருத்தொற்றுமை இதை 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 நோக்கி நகர்த்துறதுக்கு முயற்சி செய்யக்கூடும் அப்படின்னு ஒரு சிறு எதிர்பார்ப்பு இருந்தது. அதுவும் பொய்யாயிடுச்சு. அது எல்லாமே உதடுகள் உச்சரிக்கும் சொற்கள் தான்.
பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்று நடத்தியிருக்கிறார். பத்திரிகையாளர் அந்த மைக்கு, நிறைய மைக் இருந்துச்சு, அது மைக்கு முன்னால் பேசினார். பேசும் பொழுது பகுமத் நகி சஹமத், பெரும்பான்மை இல்லை, அனைவருடைய ஒப்புதல், அவங்களுடைய ஆதரவோடு நாங்கள் ஆட்சி செய்வோம்னு வெளியே வந்து பேசினார். ஜனநாயகத்தை காற்றில் பறக்க விட்டவர்கள் காங்கிரஸ்காரர்கள் தான். ஜனவரி இருபத்தஞ்சு எமர்ஜென்சி, இது எல்லாமே அவர் பேசினார். இது வந்து நீங்கள் சொல்கிற அந்த விஷயங்கள்லாம் எடுபடாது அப்படின்னு திரும்ப he setting a narration. திரும்ப ஸ்பீக்கர் தொடர்பான விஷயங்கள் வருது. அதுலேயும் கூட நீங்கள் குறிப்பிட்டீங்க, ராகுல் காந்திகிட்ட பேசும் பொழுது rahul gandhi சொல்கிறாரு, கார்கேக்கு ஃபோன் வந்தது, ஃபோன் வந்து ராஜ்நாத் சிங் பேசினார். சரி திரும்ப கூப்பிடுறேன்னு சொன்னால் அந்த கர்டசி கூட திரும்ப கூப்பிடல, எங்கள் தலைவரை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு பொது வழியில் வந்து சொல்கிறார்.
ஆனா உண்மையிலேயே பேச்சுவார்த்தைக்குன்னு ஒருத்தரை நியமிக்கிறீங்க, அவர் ஒருத்தரோட பேசுறாரு, திரும்ப அவர்கிட்ட பேசக்கூடிய அளவுக்கு அதிகாரம் இல்லாத நபராக பேச்சுவார்த்தை நடத்துறவர் இருந்ததுன்னா யாருக்கு அவமானம்? rahul gandhi கார்கேக்கு அவமானம்னு சொல்றாரு, நான் ராஜ்நாத் சிங்குக்கு தான் மிகப்பெரிய அவமானமாக அதை நினைக்கிறேன். இதை நீங்க பேசிட்டு வாங்கன்னு சொன்ன உடனே உற்சாகமாக வந்துட்டாரு. ஆனா முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் இல்லாத நபராக, அல்லது அங்க போய் சொன்னதுக்கு அப்புறம் என்ன பதில் வந்ததுங்கிறத கூட மறுபடியும் இவர்களிடம் சொல்வதற்கான அதிகாரம் இல்லாதவராக ராஜ்நாத் சிங் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. இன்னொன்னு, அந்த கருத்தொற்றுமைன்னு அவர் செய்தியாளர் சந்திப்புல சொன்னார்ல, அதுதான் இங்க முக்கியமானது. அவங்க வந்து சொல்லும் போது கருத்தொற்றுமை, ஆட்சி நடத்துறதுக்கு பெரும்பான்மை தேவை, ஆனா செயல்பாட்டுக்கு கருத்தொற்றுமை வேணும்னு சொல்லும் போது இதை விட சிறந்த ஜனநாயக தத்துவம் என்ன இருக்க முடியும் அப்படின்னு நம்ம உடம்பெல்லாம் புலகாங்கிதம் அடையுது. ஆனா நடைமுறையில நாங்க அதுக்கெல்லாம் தயாரா இருக்கோம், ஆனா ராகுல் காந்தியும் கார்கேயும் அகிலேஷ் யாதவும் தான் அதுக்கு தயாராக இல்லை அப்படின்னு பொதுமக்கள் மத்தியில கட்டமைக்கிறதுக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அப்படி பேசுறது. ஆனா இங்க வந்து தங்கள் இஷ்டத்துக்கு ஒரு பேரவை தலைவரை, மக்களவை தலைவரை முன்னிறுத்துவது, அத அதுதான் கன்வென்ஷன், அதுதான் மரபு, அதை எதிர்கட்சிகள் ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்றது. இங்க கருத்தொற்றுமைங்கிறதுக்கு பொருள் வந்து நாங்கள் என்ன முடிவெடுத்தாலும் நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்பதுதான்.
அந்த கருத்துக்கு ஒற்றுமையாக இருப்பது.
அந்த கருத்துக்கு ஒற்றுமையாக, எங்கள் கருத்துக்கு ஒற்றுமையாக நீங்க வரணுங்கிறது தான் அவர் சொன்ன கருத்தொற்றுமைக்கு பொருள் அப்படின்னு நினைக்கிறோம். ஆங்கிலத்துல வந்து ஆப்ஷன்ஸ் சாய்ஸ், ஆப்ஷன்ஸ் சாய்ஸ்னு ஒரு ஒரு தியரி இருக்கு. ஒரு குதிரை லாயம் வச்சிருக்கிறவர் அவரு, எங்க குதிரையில எந்த குதிரையை வேண்டுமானாலும் நீங்க விலைக்கு வாங்கலாம், எல்லா குதிரைகளும் விற்பனைக்கு தான், எந்த குதிரையை வேண்டுமானாலும் நீங்க விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்றதுதான் அந்த தியரி. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், அந்த குதிரை முதல்ல கதவு திறந்த உடனே முதல்ல கட்டி கட்டப்பட்ட குதிரையாக இருக்கணும். அங்க அந்த அந்த குதிரை மட்டும்தான். அது எந்த
நேரடியாக இந்த குதிரையை தான் விலைக்கு வாங்கணும்னு சொல்லிட வேண்டியதானே.
அதை சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே எந்த குதிரையை வேண்டுமானாலும் வாங்கலாம், ஆனா அந்த குதிரை அங்க கட்டப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இதுவும் இருக்கு. அவர்களுடைய கருத்தை ஒற்றுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் எதிர்கட்சிகள்ங்கிறது தான் அந்த கருத்தொற்றுமைக்கான
எதிர்கட்சிகளுக்கு ஒபே தி ஆர்டர்ங்கிற மாதிரியான ட்ரீட்மெண்ட் தான் இருக்க போறதா தெரியுது. இன்னொரு விஷயம், பாஜக தரப்புல rahul gandhi அல்லது congress தரப்புல முன்னெடுக்கப்பட்டிருக்கிற சபாநாயகர் அந்த பதவிக்கான இன்னொரு வேட்பாளர், congress தரப்பு எதிர்கட்சியினுடைய வேட்பாளர், அதை நிறுத்துவது தொடர்பாக பாஜக தரப்புல கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்குது. அவங்க வந்து இந்த மரபை மீறி இருக்கிறார்கள். நீங்க வந்து சபாநாயகர்னு ஒரு கட்சி சார்ந்து இருக்க முடியாது, நீங்க வந்து எதிர்கட்சி சார்பாக சொல்றீங்க, அவங்களும் ஒரு கட்சி சார்ந்தவங்க தானே, அது வந்து தப்பு, இந்த கட்சி சார்ந்து தான் இருக்கணும்னு நீங்க வலியுறுத்தக்கூடாது, அது தப்பு அப்படின்னு சொல்லி பாஜக தரப்புல congress மரபை மீறுகிறது அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
ஆஹ் இந்த ஒரு அரசியல் செய்தியை தான் மக்களிடத்துல கொண்டு செல்ல வேண்டும்னு அவங்க விரும்புறாங்க. அதுதான் அந்த கருத்தொற்றுமைக்கு பின்னால் இருக்கக்கூடிய செய்தி. அவைக்கு தான் சொந்தம் மக்களவை தலைவர், அவைக்கு தான் சொந்தம் மக்களவை துணைத் தலைவர், ரைட்டு தான், ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க ஏன் ஓம் பிர்லான்னு சொல்றீங்க? ஏன் பிர்லா வேணும் உனக்கு? ஓம் பிர்லா உங்களுக்கு எதுக்காக வேணும்? கொடிக்குன்னில் சுரேஷையே நீங்க வந்து சபாநாயகரா ஏற்றுக்க வேண்டியது தானே? அவைக்கு சொந்தமானவர் தானே அவரு, congress கட்சிக்கு சொந்தமானவர்கள் அல்ல, பிஜேபிக்கு சொந்தமானவர்கள் அல்ல, அவைக்கு தானே சொந்தம். இந்த தியரி எல்லாம் தேன் தடவிய சொற்களோட நம்மை ஏமாத்துவதற்கு நம்ம கிட்ட சொல்லப்படுகின்ற சொற்களாக மட்டும்தான் இருக்கு. அத ஒரு லேயரை கழட்டிட்டு உள்ளுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தா கூட அவங்களுடைய சர்வ அதிகாரமும் நிரம்பிய எதேச்ச அதிகாரம் தான் உள்ளுக்குள்ள நம்மை பார்த்து சிரிக்குது. அந்த அந்த முழக்கங்கள்லாம் என்ன பெரிய அமைச்சர் தான் அவரு, ஆனா அவர் என்ன சொல்றாரு, ஸ்பீக்கர் அவைக்கு சொந்தம், எந்த கட்சிக்கும் சொந்தமானவர் இல்லை அப்படின்னா உங்க கட்சியில இருந்து எதுக்கு கேக்குறீங்க? சந்திரபாபு நாயுடு கட்சியில இருந்து ஒருத்தரையோ, நிதிஷ்குமார் கட்சியில இருந்து ஒருத்தரையோ, அல்லது congress கட்சியில இருந்து ஒருத்தரையோ போட்டுட்டு போக வேண்டியதுதானே?
ஆஹ் இதுதான் இப்போ வந்து எனக்கு வெளியில இருந்து பார்க்கும் பொழுது, இப்போ நம்ம கண்டிப்பா நாடாளுமன்றத்துக்குள்ள போயிட்டு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்க போறது இல்லை. டிவியில நேரலையில் ஒளிபரப்புறாங்க முழு நிகழ்ச்சியை, அந்த முழு நேரலையும் கூட இந்தியாவில் எந்த நூ நூற்று சொச்சம் கோடி மக்களும் பார்க்கறது இல்லை, பார்க்கறதுக்கு நேரம் கிடையாது. ஆனால் இந்த சபாநாயகர் அப்படிங்கிற நடுவில் உட்காந்துருப்பாரு, எப்பா நீங்கள் பேசுங்க, எப்பா நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்கிற பதவி தானே, அதுக்கு ஏன் இவ்வளோ சண்டை அப்படின்னு சாதாரணமாக இருக்கிறதுனால அவ் அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த பதவியா அது?
அதாவது வேறு எந்த காலத்தையும் விட இந்த காலத்துல ரொம்ப முக்கியமான பதவி. ஏன்னா இப்போ நிதிஷ்குமார் கட்சியில இருக்கக்கூடியவங்க பன்னெண்டு பேர் ஜெயிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல ஒரு ஆறு பேரை தூக்கிட்டு இந்த அஜித் பவாரையும் ஷிண்டேயையும் தூக்கிட்டு தன் தங்க பக்கம் தங்கள் பக்கம் கொண்டு வந்த மாதிரி இனி நாயுடு பக்கத்துல இருந்தும் நிதிஷ்குமார் பக்கத்துல இருந்தும் பாதி பேரை கொண்டு வந்தா அதற்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய வானளாவிய அதிகாரம் இந்த சபாநாயகர்கிட்ட தானே இருக்கு. அதனால அது ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் நம்ம கட்சியை பாதுகாக்கிறதுக்காகவாவது அந்த பொறுப்பை எப்படியாவது வாங்கிடணும்னு இவர்கள் முயற்சி செய்வார்கள்னு இவங்க மேல ஒரு நம்பிக்கையை வச்சாங்க நம்ம நண்பர்கள் பலர். ஆனா அவங்க இதெல்லாம் தெரிஞ்சவங்க தானே, அதனால அவங்க இதை கண்டுக்கவே இல்லை. இது இதெல்லாம் பத்தி ஒண்ணும் இல்லை. You have no other alternative but to support us. எங்களை ஆதரிப்பதை தவிர உங்களுக்கு வேற வழியும் கிடையாது, விதியும் இல்லைன்னு அவங்க கிட்ட ஒரு செய்தியை சொல்லிட்டு அவங்க அதே மாதிரி நடந்து கொண்டு இருக்கிறார்கள்.
இல்லை நம்ம ஆளுங்க இந்த சைடில் இருக்கிற எல்லாருமே ஃபயர் விட்டாங்க. இப்போ வந்து நிதிஷ்குமார் வந்து பிரதமர் மோடியுடைய கையை பிடிச்சிட்டாரு, பார்த்தீங்களே, இது பழைய காலமான நடக்குமா, இப்போ வந்து modi அடிபணிகிறார், அவர் வந்து சமரசத்திற்கு தயாராகி விட்டார் அப்படின்னா இப்போ நடக்கிற இந்த செய்திகள், இந்த இரண்டு நாட்களாக நடக்கிற செய்திகள் வந்து அப்படியான செய்திகள் எதையும் கொடுக்கல. இப்போ ஆதித்ய தாக்கரே அவர் தங்களோட சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன், தயவு செஞ்சு ஸ்பீக்கர் பதவியை வாங்கிருங்க, இல்லைன்னா உங்கள் கட்சியும் இருக்காது, உங்கள் எம்பிக்களும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு அவர் எச்சரித்தார். கூட்டணி கட்சிகளுக்கும் அந்த வலியுறுத்துகிற அதிகாரமோ வலுவோ இல்லை, எதிர்கட்சிகளிடையே அதை வந்து பெறுவதற்கு அதிகாரம் இல்லை. ஆனால் சபாநாயகர் தேர்தலில் ரெண்டு முகாமாக போட்டியிட போகிறாங்க. வெளிப்படையாக பார்த்தா பாஜக தரப்பு தான் ஜெயிக்க போகுது அப்படின்னு தான் தோணுது. அப்போ இந்த ஃபைட் வந்து எதற்கு பலன் தரும்? திரும்பி அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறது என்னத்துக்கு பயன் பலன் தரும்?
மக்களவை தொடங்கும் போது இப்படி ஒரு போட்டி, போட்டியில ஒரு தேர்தல், இந்த தேர்தலை பாரதிய ஜனதா கட்சி முன் வந்து இந்த தேர்தல் நடக்கணும்னு ஒரு நிலைக்கு தள்ளி விடுறது வந்து பாரதிய ஜனதா கட்சி தான், பிரதமர் தரப்பு தான் இதை தள்ளி விடுது. எதனால அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, அவங்க வந்து மக்களவை தேர்தலில் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி கூட அவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்காத ஒரு சூழல்ல கிடைத்த வெற்றியாக இருக்குது. இப்ப மீ அதனால ஒரு சோர்வு பெற்ற தொண்டர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு மக்களவை தொடங்கும் போதே ஒரு தேர்தல், தேர்தலுக்கு பிறகு தங்கள் தரப்புக்கு ஒரு வெற்றி என்ற செய்தியை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அவருக்கு இருக்கிறதாக தோணுது. அதனால அந்த தேர்தலை ஃபோர்ஸ் பண்றாரு. இது முடிஞ்ச உடனே நீ இருநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு ஜெயிச்சு என்ன பிரயோஜனம், உன்னால வந்து ஒரு சபாநாயகரை தேர்ந்தெடுக்க முடியலையே, அது modi சொல்றது தானே நடக்குது அப்படின்னு இங்க நமக்கு எக்ஸ்லையும் தொலைக்காட்சி விவாதங்கள்லயும் வரக்கூடிய நண்பர்கள் வந்து தோள் தட்டி கொள்வதற்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பதற்காக அந்த தேர் அந்த அந்த இந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்திக் கொள்கிறார். அப்படி ஒரு நேரட்டிவை செட் பண்றாரு. ஆனா உண்மையிலேயே ஜனநாயகத்துல எதிர்கட்சிகளாக பொறுப்பேற்றிருக்கக்கூடியவர்களுக்கு இது தோல்வியாக இருந்தாலும் சரி, அந்த கன்வென்ஷனை மதிச்சு எங்களுக்கு டிப்டி போஸ்ட் கொடுக்காத கொடுக்காததுக்காக நாங்க ஒரு தேர்தலை ஃபோர்ஸ் பண்றோம், கட்டாயப்படுத்துறோம், நிர்பந்திக்கிறோம்.
ஸோ ஒரு பேட்டலுக்கு நீங்கள் போட்டியிட்டு அந்த பேட்டல் வழியாக தோல்வியே பெற்றாலும் we contested அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு அப்போசிஷனுக்கு ஒரு இன்னொரு ஃபைட்.
கரெக்ட் கரெக்ட். இப்ப ஸ்பீக்கர்ல ஜெயிக்க முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஏன் ஸ்பீக்கருக்கு போட்டி போடணும்? பிரைம் மினிஸ்டராகவே முயற்சி பண்ணிட்டு போயிடலாமே. எனக்குள்ள அவைக்குள்ள எனக்கு பெரும்பான்மை இருந்ததுன்னா நான் நேரா பிஎம்மா போயிட மாட்டேன்னா எதுக்காக போய் ஸ்பீக்கருக்கு போய் ஃபைட் பண்ணிட்டு இருக்கணும்? அதனால தோல்விங்கிறது தெரிஞ்சதுக்கு பிறகுதான் கொடிக்குன்னில் சுரேஷ் வந்து நிற்கிறாரு. அது போக இந்த மரபுகளை மீறி செயல்படுகின்ற பாரதிய ஜனதா கட்சி தரப்புக்கு நீங்கள் ஆதரவளிக்க விரும்புகிறீர்களா அப்படிங்கிற ஒரு மனசாட்சியை தூண்டுகின்ற ஒரு கேள்வியை கூட்டணி கட்சிகளுக்கும் முன்வைக்கும் விதமாக அந்த தேர்தல் இருக்கும். அதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்கிறது வேறு விஷயம். ஆனா ஒவ்வொரு வாய்ப்பு கிடைக்கும் போதும் அவர்களை வந்து தட்டி எழுப்ப வேண்டிய வேலை வந்து எதிர்கட்சிகளுக்கு இருக்கு.
அருவமான மனசாட்சி அதை தட்டுவது, பாஜக கூட்டணி கட்சிகள் அந்த தலைவர்களிடம் தட்டுவது, ஜனநாயக மாண்பை மீறுகிறார்கள், மரபை மீறுகிறார்கள் தட்டுறது அப்படிங்கிறது கிரவுண்ட்ல ஏற்கனவே வாக்களித்த மக்கள், இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்த மக்களையும் கூட விழிப்போடு வைத்திருப்பதற்கு பயன் தருமா?
மக்கள் மத்தியில விழிப்போட வைத்துக் கொள்வதற்கும் அது பயன்படும். அவங்க வந்து ரொம்ப தெளிவாக congress கட்சி அதை சொல்லுது. அதாவது எதேச்சதிகாரத்துக்கு வழிவகை செய்யக்கூடிய எந்த செயலையும் நாங்கள் எளிதாக ஏற்றுக்கொண்டு விட மாட்டோம், எங்களால இயன்ற வரை அதை தடுப்பதற்கான முயற்சியில ஈடுபடுவோம் அப்படின்னு அந்த அஸ்ஸாம்ல இருந்து அந்த கோகாய், கௌரவ் கோகாய் கௌரவ் கோகாய் வந்து சொல்றாரு. அந்த செய்தி தான் ரொம்ப முக்கியமான செய்தி அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க வந்து வெற்றி பெறுகிறார்கள் என்பதல்ல, கடுமையான ஒரு போட்டியை அதுக்குள்ள உருவாக்குறாங்க. ஒரு சின்ன சலசலப்பையாவது அது கூட்டணிக்குள்ள உருவாக்கும். இது தொடர்ந்து இது போன்ற போட்டிகளை ஊக்குவித்துக் கொண்டே இருந்தால் ஏதாவது ஒரு நாள் வந்து இங்கிருந்து கொஞ்சம் பேர் அந்த பக்கத்துக்கு மாற்றி வாக்களிச்சா இதுக்கு முடிவுக்கு வந்துரும், அதனால இந்த போக்கை நீங்க வந்து அனுமதிக்காதீங்க அப்படின்னு அதிகாரம் மிக்க பொறுப்புகள்ல இருக்கக்கூடியவர்களை உள்ளுக்குள்ளே இருந்து யாராவது அழுத்தம் கொடுக்கறதுக்கு கூட எதிர்காலத்துல முயற்சி செய்வார்கள் அப்படின்னு நம்பலாம். இதுவும் அந்த அந்த மாதிரி ஆரம்பத்துல மற்றவங்க சொன்ன நம்பிக்கை மாதிரி இதுவும் ஆகும். ஆக ஆனா ஒரு சின்ன எஃபர்ட் அதுக்குள்ள இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அது போக சென்ற முறை இல்லாம இந்த முறை வந்து அந்த செகண்ட் பொசிஷன் வந்து ராஜ்நாத் சிங் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கல்ல.
அவர் ஃபோன் பண்ணி பேசிட்டு திரும்ப ஃபோன் பண்ண முடியலைங்கிற அளவுல தான் அவருக்கு பவர் இருக்குங்கிற பொழுது அந்த செகண்ட் பொசிஷனே நோ பொசிஷன் மாதிரி தானே அது.
அதற்கு என்ன பொருள்? நம்பர் ஒன் தவிர மீதி எல்லாம் ஜீரோன்னு தானே அர்த்தம். அப்போ அதற்கு அதற்கு வேறு வார்த்தைகள்ல சொன்னா சர்வ அதிகாரமும் மீண்டும் பிரதமர் இடத்துல, பிரதமர் அலுவலகத்துல. அந்த cabinet system of functioning democracy அப்படிங்கிறது வந்து
புரிய போகிறது. அகைன் அந்த டிஸ்கஷன் எப்பவுமே ஆஃபீஸ்ல இருந்து தான் ஆர்டர் வரும் அப்படின்லாம் மாறி வருது.
நீங்களும் ஆமா மாறி வருது.
ஒரு டெமோக்ரஸியை நம்ம பார்க்க போறோம் அப்படின்லாம் சொன்னதும் கூட
அது நீங்களும் நானும் இங்க உரையாடும் போது அதெல்லாம் பற்றி பேசி மகிழ்ந்து இருக்க மகிழ்ந்து இருக்க வேண்டியதுதான். இந்திய அரசு அப்படி செயல்படும் என்ற நம்பிக்கை எதுவும் இல்லை.
ஓகே, அப்படி அதீதமான நம்பிக்கை கூடாது. ஆனால் அந்த நாடாளுமன்றம் தொடங்கின அந்த சமயத்தில் பிரதமர் modi பதவியேற்கும் பொழுது இந்த பக்கம் அகிலேஷ், அதற்கு பிறகு அந்த அவிதேஷ், நம்ம அயோத்தியா தொகுதியில வெற்றி பெற்றவர், பக்கத்திலேயே பக்கத்திலேயே அகிலேஷ், இவங்க வரிசையா அமர்ந்து கொண்டு அந்த கான்ஸ்டியூஷன் அந்த புத்தகத்தை உயர்த்தி பிடித்தது. இப்போ இந்த இப்போ வந்து அகிலேஷ் வந்து அங்கேருந்து யூபிலேருந்து நேராக நான் இங்கே போகிறேன், நாடாளுமன்றத்துக்கு போகிறேன்னு வந்திருக்கிறாரு. ஒரு வைப்ரண்டான டெமோக்ராட்டிக் டயலாக் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா அடுத்தடுத்த ஆண்டுகளில்? இதை வந்து ஒரு ஃபைட்டை வந்து நேராக பாராளுமன்றத்துக்குள்ளும் நாங்கள் போராட்டத்தை நடத்துவோம்னு நீங்கள் சொல்கிறது மாதிரி ஒரு சிலர் சில முன்னோடிகள் சொன்னாங்க. அப்படியான போராட்டங்கள் இங்கே நடக்க போகுதா? அப்படி எதிர்பார்க்கலாமா?
சில பிம்பங்கள் இருக்குல்ல, அது நமக்கு நிறைய செய்திகளை சொல்லுது. ஆனா நம்ம அதை சரியாக உணர்ந்து கொள்றோமாங்கிறது தான் முக்கியமான கேள்வி. நீங்க சொன்ன அந்த அகிலேஷ் அகிலேஷ் முன்னிறுத்துகின்ற அபிதேஷ்,
அவர் பட்டியல் வகுப்பை சார்ந்தவர், அவரை பக்கத்தில் உட்கார வச்சிருக்கிறாங்க.
அகிலேஷ் வந்து தன்னை பின்னால நிறுத்திட்டு அவரை முன்வைக்கிறார், முன்னால நிறுத்துறாருங்கிறதே ஒரு மிகப்பெரிய செய்தி தானே. சமாஜ்வாதி கட்சிக்குள்ள அல்லது ஜனநாயகத்துல, இந்திய ஜனநாயகத்துல மாநில கட்சிகள் நடந்து கொள்கின்ற முறைகளை வச்சு பார்க்கும்போது அந்த பெரியவரை வந்து முன்னால நிறுத்திட்டு இவர் கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறது, இன்றைய இன்றைய நாள்ல அவரை தான் ஹீரோவாக முன்னிறுத்துறது அப்படின்னு சொல்லி எந்த அறிவிப்பும் இல்லாம அவரை முன்னிறுத்திட்டு அவர் கொஞ்சம் பேக் சீட் எடுத்துக்கிறதே மிகப்பெரிய செய்தியை சொல்லுது அப்படின்னு தோணுது. இப்படி நாம கற்றுக்கொள்ள வேண்டிய இந்திய அரசியல்ல மட்டும் இல்ல, தனிப்பட்ட வாழ்க்கையில நாம கற்றுக்கொள்ள வேண்டிய பல செய்திகள் வந்து இந்த மாதிரி rahul gandhi இருந்து, AkhileshYadav இருந்து நம்மால் கற்றுக்கொள்ள முடிகிறது இந்த அவைக்குள்ளேயும் கூட.
ஒரு டயலாகை, ஒரு இமேஜே, நீங்கள் அலுவலகத்தில் வந்து இங்கே வேலை பார்க்குற பெண் ஒருத்தங்க அந்த இமேஜாக வரைஞ்சாங்க. அந்த இமேஜே பயங்கர பவர்ஃபுல்லாக இருந்தது. இப்போ இந்த மெசேஜ் ஒரு கன்சிஸ்டன்ட் ஃபைட் எஃபர்ட். இப்போ வந்து ஒரு பக்கம் வந்து இரநூத்தி நாற்பது கிட்ட தான் நம்ம வந்திருக்கிறோம், நிறைய வரல.
நம்ம வந்து நெருங்க முடியல. பிஜேபி அறுநூத்தி நாற்பது கிட்ட வந்திருக்குது, நம்ம அதை விட குறைவாக வந்திருக்கிறோம். ஆனாலும் ஃபைட் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருக்க போகுது அப்படிங்கிறது மட்டுமே. கிரவுண்டில் வந்து இப்போ வந்து நீட்டு நீட் எதிர்ப்பு போராட்டங்கள் நடக்குது, ஆங்காங்கே இந்த நுழைவுத் தேர்வு ரத்து செய்யப்படுறது, மாணவர்கள் தெருவிறங்கி போராடுகிறார்கள், congress போராட்டம் நடத்துகிறது. இப்போ எனக்கு கேள்வி என்னன்னா, congress முன்னின்று நாடாளுமன்றத்தில் அந்த ஸ்ட்ரகிளை ஃபோர் ஃப்ரண்ட்ல நின்று பண்ணுது. இந்திய அளவில் இருக்கிற எதிர்க்கட்சிகள் அவங்க நாடாளுமன்றத்துக்கு போன புகைப்படங்கள்லாம் வருது. ஆனால் ஸ்ட்ரீட்டில் மாணவர்களோட நிற்பது அப்படிங்கிறது ரொம்ப கணிசமாக குறைஞ்சு தான் இருக்குது. இது போதுமா? நாங்கள் வந்து ஜெயிச்சிட்டோம், ஓகே, எங்களுக்கு கடமை முடிந்து விட்டது. அது வந்து டெமோக்ரஸியை வைப்ரண்ட்டாக வச்சிருக்குமா?
இல்ல, வைப்ரண்ட் டெமோக்ரஸி அப்படிங்கிறது வீதிகள்ல மக்களோட அரசியல் கட்சிகள் இணைந்து நிற்கணும் அப்படிங்கிறது தான். ஆனா பெரும்பாலும் இந்த மாதிரி போராட்டங்கள் வலிமையான போராட்டங்களாக, கட்சிகள் கலந்து கொள்கின்ற போராட்டங்களாக மாறுவதற்கு முன்னால மிகச்சிறிய குழுக்களும் மாணவர் அமைப்புகளுமாக வீதிகள்ல சிறிய அளவுல தொடங்கப்பட்ட போராட்டங்கள் தான் பின்னாளில் பெரிய கட்சிகளுடைய ஆதரவோட பெரிய அளவுல நடக்கிறத பார்க்க முடியுது. எக்ஸப்ஷனலா அந்த விவசாயிகள் போராட்டம் தனியாகவே வலிமை நிறைந்த அமைப்பாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க தனியாக நடத்துறாங்க. ஆனா அவர்களும் கூட பல்வேறு களத்துல இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளின் தொண்டர்களுடைய உதவியோட தான் அதை சஸ்டெயின் பண்ணி நிலைத்திருக்க செய்ய முடியுது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அதனால ரோல் ஆஃப் பெரிய கட்சிகள், பெரிய கட்சிகளுடைய பங்களிப்பை நம்ம வந்து குறைத்து மதிப்பிடல, குறைத்து மதிப்பிட முடியாது. அவங்க இன்றைக்கு தேதியில அவங்க வந்து நாடாளுமன்றத்துல பதவியேற்க போயிருக்கிறாங்க. அதை சுற்றி எல்லாருடைய பார்வைகளும் அங்க இருக்கிறதுனால இப்போது நடக்கின்ற போராட்டங்கள்ல ரொம்ப இன்னும் சாதாரண மக்கள் மட்டும்தான் அதுக்கு உள்ள போறாங்க. இன்னும் நிர்வாகிகள் வர்றதுக்கும் இந்த பிரதிநிதிகள் வர்றதுக்கும் இன்னும் சில காலம் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது போக பல்வேறு முனைகள்ல நடத்த வேண்டிய போராட்டம் தானே அது. நாடாளுமன்றத்துக்குள்ள அந்த போராட்டத்தை நடத்துவதற்கான பணியில இருக்கக்கூடியவர்கள் இப்போது அங்க இருக்காங்க. வீதியில நடக்கக்கூடிய அணிகள் வந்து வீதியில போராட்டம் நடத்தும். இன்னும் நீதிமன்றத்துல நடத்த வேண்டிய அணிகள் நீதிமன்றத்துல நடத்தும், ஊடகங்களுக்குள்ள நடத்த வேண்டிய அணிகள் ஊடகங்களுக்குள்ள நடத்தும். இப்படி ஒரே கருத்துக்காக பல்வேறு மட்டங்கள்ல வேலை செய்ததுக்கு பிறகுதானே அது மக்களிடத்துல நீங்க சொல்ற பௌதீக சக்தியாக அல்லது மாபெரும் சக்தியாக வடிவெடுக்க முடியும்.
யாரோ ஒருத்தர் சொன்னது,
யாரோ ஒருத்தர் சொன்னது கரெக்ட்.
அனைத்து மட்டங்களிலும் உரிய வேலை பிரிவினையோடு இந்த பரப்புரைகள், கன்சிஸ்டன்ட் ஸ்ட்ரகிள், மக்கள் மத்தியில் போய் பேசுவது அப்படிங்கிறது நடக்கணும். நாடாளுமன்றத்திலும் எதிர்கட்சிகள் அந்த அந்த போர் முனையில் அல்லது போர் முனையான்னு தெரியல, அந்த இடத்துல வந்து உரிய வகையான பங்களிப்பை செலுத்தினால் நாம் இப்போதும் நம்பிக்கை இழக்க தேவையில்லை அப்படிங்கிற செய்தியோடு அந்த உரையாடலை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு.
ரொம்ப நன்றி மகிழ்நன்.